குமரன் கோயில் அருகாமையில் தாங்க இருக்கோம். நண்பர்கள் அனைவருக்கும் முதலில் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இங்கே என்ன, எதற்காக இந்த லைவ்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சக்கொல்லையில் பார்த்தீங்கன்னா குடிநீர் குழாயோட இணைப்பு வந்துட்டு எங்கேயோ பழுதாயிருக்கு. நிறைய குடிநீர் வெளியேறிக்கிட்டு இருக்க நிலையை பார்க்க முடியும். இந்த ரோடே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு தண்ணீரால் சூழப்பட்டிருக்கு. இது ஒரு இடத்துல மட்டும் இல்லைங்க, ரெண்டு இடத்துல உடைப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இதை உடனே சரி செய்யணும்னு நாங்கள் Nagai Auto City சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். இன்னொரு இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல தெரியும், அந்த பைக்கு கிராஸ் ஆகுது இல்லையா, அந்த இடத்துலையும் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் ஃபுல்லாக வீணாயிட்டு இருக்குங்க. சம்பந்தப்பட்ட துறை குடிநீர் உடைப்பை சரி செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா நிறைய குடிநீர் வெளியேறிட்டு இருக்கு. கரெக்டாக லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா nagapattinam மஞ்சக்கொல்லை குமரன் கோவிலுக்கு அருகாமையில் தாங்க ரெண்டு இடத்துல உடைப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா நிறைய குடிநீர் இல்லாமல் வெளிமாநிலங்களில் மக்கள் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்கே நமக்கு குடிநீர் இருந்தும் உடைப்பு ஏற்பட்டிருக்கு. உடனடியாக அதை சரி பண்ணணும்னு Nagai Auto City சார்பாக, Nagai பொதுமக்கள் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோங்க. ரொம்ப அதிகமான குடிநீர் வெளியேறி வீணாயிட்டு இருக்குங்க. இந்த கோயிலுக்கு அருகாமையிலையும் ஒரு உடைப்பு ஏற்பட்டிருக்கு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தண்ணீர் அதிக அளவுல வீணாயிட்டு இருக்குங்க.